மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த 2025 ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்று மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்புடன் உத்வேகத்துடனும் இருப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவீர்கள். செவ்வாயின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்தி அள்ளி கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏமாற்றங்கள், இழப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள், அவமானங்கள், அஷ்டம பாதிப்புகள், உங்களுக்கு ஏற்படவிருந்த தீக்காயங்கள், கண்டங்கள் என அனைத்தும் விலகி பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் விலகும். கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் குறைந்து மறையும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். உங்களுடைய சொல்வாக்கை காப்பாற்ற முடியும். இந்த தருணத்தில் செவ்வாய்க்கு கேந்திரத்தில் சனியும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் போன்ற எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உங்களுக்கு லாபாதிபதியான சனி செவ்வாயை பார்ப்பதால், செவ்வாய் ஆறில் இருப்பதால் கண்டிப்பாகவே புதிய வேலை உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சனி உங்களுக்கு 10ஆம் அதிபதி. எனவே உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருந்த முடிக்க முடியாமல் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த பணிகள் அனைத்தையும் இந்த தருணத்தில் எளிதாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் பணவரவுகளும் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட சலுகைகளை தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வை ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு கிடைக்கிறது.
சனியும் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைந்து உண்டு. தந்தையாரின் உடல் நல ஆரோக்கியம் சிறப்படையும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. பல்வேறு விதங்களான பாக்கியங்களை இந்த தருணத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். வருமானங்கள் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய திறமைகள் பிரகாசிக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பொருளாதார ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சொந்த தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. நல்ல தெளிவு கிடைக்கும். உடல் நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான மனரீதியான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடை தாமதங்கள் வழக்குகள் சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவற்றையும் அடித்து நொறுக்க முடியும். சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 45 நாட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருந்த எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல உயர்வு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஜூலை 28ஆம் தேதி முதல் சுமார் 45 நாட்கள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாய் பலமாக பயணிப்பது சிறப்பு. கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு 6ஆம் இடமென்பது அபரிவிதமான முன்னேற்றங்களை அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான இடமாகும். உபசெய்ய ஸ்தானமென்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இடங்களில் செவ்வாய் பயணிக்கும்போது பலமான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே தற்போது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் பயணிப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உள்ளது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருக்கு பலமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் அவருக்கு பலமான இடமான 6ஆம் இடத்தில் பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுமார் 45 நாட்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிமாநிலம் வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடியவர்களுக்கும் வேலை தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று படிக்கவும் வேலை செய்யவும் வியாபாரம் அல்லது தொழில் செய்யவும் ஆசைப்பட்டு கொண்டு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்பது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடமாகும். உத்தியோகத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பீர்கள் என்பதை குறிக்கக்கூடியது ஆறாம் இடம். இப்படிப்பட்ட இடத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிசார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான பண வரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய கடன் தொல்லைகளுக்கும் தொந்தரவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். ஏதேனும் பழைய கடனிருந்தால் அதை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியமிருக்காது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வழக்குகள் ஏதேனுமிருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும். எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் காணாமல் போகும். எதிரிகள் உங்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிதாக கடன் கிடைக்கும். நிதி நிறுவனங்களிடம் ஏதேனும் பணம் கேட்டால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைப்பது மட்டுமில்லாமல் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனெனில் ஆறாமிடம் உத்தியோகஸ்தானம், அதை செவ்வாய் பலப்படுத்துகிறார். ஓவியத்துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் நுழைந்து பயணிப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வான அபரிவிதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் பணவரவுகளையும் மனமகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் நிறைந்து பெறக்கூடிய காலங்களென்று கூற முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது மூன்றாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரயஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் கேது ராசிக்கு 5ஆம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அமைப்புகளும் உங்களுக்கு சிறப்புதான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிப்பது அதிர்ஷ்டம்.
கோச்சாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் செவ்வாய் அமரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வான நிலைகளை பெறக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி யோகங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் இயற்கையிலேயே பாவகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஆறாம் இடம் வலுவான இடம் ஆகும். மேஷம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. எந்த காரியத்தில் இறங்கினாலும் எப்பேற்பட்ட புதிய முயற்சியில் இறங்கினாலும் யாரையாவது முக்கியமான விஷயத்திற்காக பார்க்க வேண்டுமென்றாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு மேற்கொள்வது நல்லது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். எதை செய்தாலும் காரிய வெற்றி உறுதியாக கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. செவ்வாய் இரத்தகாரகன். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் நல்ல இரத்த ஓட்டங்கள் இருக்கும். இரத்தத்தில் தூய்மை பலம் நிறைந்திருக்கும். இதன் காரணமாக புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வேகத்துடனும் விவேகத்துடனும் இருக்க முடியும். இயற்கை பாவகிரகங்கள் என்று கருதக்கூடிய சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்களெல்லாம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான யோக பலன்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். உங்களுக்கு செவ்வாய் பலம் பெற்றிருப்பது, அதாவது செவ்வாய் சுபருடைய பார்வையும் சுபருடைய சேர்க்கையும் பெற்றிருப்பது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. உங்களுக்கு செவ்வாய் கெட்டுப்போகாமலிருந்தால் நீண்ட ஆயுளை கொடுக்கும். ஏனெனில் ஆயுளுக்கும் முக்கியமான காரணகர்த்தா ரத்தம். இரத்தத்திற்கு காரணகர்த்தா செவ்வாய். எனவே செவ்வாய் பலமாக இருந்தால் ஆயுள் பலமாக இருக்கும். உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு காரணகர்த்தா செவ்வாய்தான். நீங்கள் அதிக அளவில் பஞ்சுவலாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக உங்களுக்கு செவ்வாயின் ஆதரவு அவசியமாகிறது. சீருடை சார்ந்த துறைக்கு காரணகர்த்தா செவ்வாய்தான். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பொருள்களுக்கும் காரணகர்த்தா செவ்வாய்தான். விளையாட்டுத்துறைக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கு காரகன் செவ்வாய். நீங்கள் வீரதீர செயல்களை செய்ய வேண்டுமென்றால் அதிக அளவிலான சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தைரியம், துணிச்சல், வீரம், விவேகம் அதிகமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியில் சுமார் 45 நாட்கள் பயணிப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.